Hi friends, welcome to Rahees kitchen. இன்றைக்கி நம்ம கீரை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி குழம்பு பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் வந்து சிறுகீரை எடுத்திருக்கேன். சிறுகீரை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட வந்து 2 வெங்காயம், 2 தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா ஆட் பண்ணி, அதுக்கப்புறமா வந்து சீரகம் 1 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் வெந்தயம் அரை டீஸ்பூன், 2 டீஸ்பூன் வந்து சாம்பார் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் எண்ணெய், 1 கிளாஸ் தண்ணி. இது ஃபுல்லாகவே ஆட் பண்ணி நம்ம வந்து குக்கரை மூடி வச்சிடலாம். இது குக்கரில் பண்ணலனாலும் வேறு எந்த பாத்திரத்துலேயும் மூடி போடாத பாத்திரத்துலேயும் நம்ம பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு கீரை நல்லா வெந்த பிறகு நம்ம வந்து தண்ணி வந்து நம்ம வந்து வடிகட்டி கீரையை மட்டும் வந்து பல்ஸ் மோடில் நல்லா அரைச்சிக்கணும். பல்ஸ் மோடில் ஒரு 2 திருப்பு திருப்புனா போதும். அரைச்சிட்ட பிறகு நம்ம வந்து எந்த தண்ணியில் வடிகட்டணுமோ அந்த தண்ணியை வந்து திரும்ப ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு புளி கரைச்சல் ஊற்றி புளி கரைச்சல் ஆட் பண்ணிட்ட பிறகு தாளித்து விட்டுறது தான். இப்போ ஈரல் பாருங்கள். ஈரல் வந்து நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு நம்ம மூடி வச்சிடணும் தான். ஈரல் ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. இப்போ பாருங்கள், நான் மிக்சியில் பல்ஸ் மோடில் பண்ணி கீரை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தாளிப்புக்கு கொஞ்சோண்டு வெங்காயம், பூண்டு, கடுகு உளுத்தம் பருப்பு, வரமிளகாய் போட்டு தாளித்து இந்த மாதிரி எடுத்துட்டோன்னா சூப்பரான கீரை குழம்பு ரெடி ஆகிடும். இது வந்து இந்த குழம்பு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கீரை ஒரு குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க கொடுத்தா, இந்த மாதிரி நீங்கள் குழம்பு மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட ஈரல் ஃப்ரை வந்து ஈரல் வந்து நம்ம ஒரு 2 கிளாஸ் தண்ணி விட்டு குக்கர் போட்டு விசில் எடுத்தாச்சு. இப்போ வந்து அதுவுமே தண்ணி ட்ரைன் பண்ணி நம்ம வந்து எண்ணெய் போட்டு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், சூப்பரான கீரை குழம்பு, கீரை சாதம் ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் வந்து ஈரல் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிஷ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி குழந்தைங்க சாப்பிடக்கூடிய டிஷ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால், ஒரு simple and easy dish இருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் அது வீடியோவில் ட்ரை பண்ணுறேன். Thank you friends, bye.